இல்ல, இப்ப சுகுணா அவர்களுக்கும் பாக்கி அவர்களுக்கும் என்னன்னா, நான் வந்து விஜய வந்து ஒரு சாதிய மைனாரிட்டின்னு சொல்லி is a religious minority, அவர் அவரை அடையாளப்படுத்திக்கல. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு சிறுபான்மையினர் நலன் காக்கக்கூடிய யாரோ ஒருத்தர்னு நம்பி அவங்களுக்கு வாக்கு செலுத்துறதை விட தன்னுடைய சிறுபான்மை நேரத்திலிருந்தே வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறவங்க மேல அவங்களுக்கு அதிகமான நம்பிக்கை வரும்.
ம்
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களும் எல்லா இடத்துலயும் வந்து திமுக எதிர்க்கிறதுக்கு ஈக்குவலா அவர் வந்து பாரதிய ஜனதாவையும் எதிர்த்துட்டு இருக்காரு.
ம்
அடுத்தது இப்ப சபீர் சொன்ன மாதிரி இன்னைக்கு அதிமுக வந்து பிரச்சனைகளை வந்து களமாடாமலாம் இல்லை. இன்னைக்கு தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தையே இபிஎஸ் அவர்கள் சுற்றுப்பயணத்துல இருக்கும்போது அவர் அதை பெரிதுபடுத்தி பேசினதுக்கு அப்புறம் தான் கம்யூனிஸ்டுகளே அங்க போய் பாக்குறாங்க, விடுதலை சிறுத்தைகள் அங்கதான்.
ம் ம்
அப்பதான் வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகளே அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்க போய் பாக்குறாங்க.
அவங்கெல்லாம் ரொம்ப காலம் அங்கதாங்க இருக்காங்க.
ம்
இல்ல, அவர் தெரியாம பேசுறாரு.
டெல்டா விவசாயிகளுடைய பிரச்சனையை வந்து இன்னைக்கு
ம்
கம்யூனிஸ்டுகள் அது முன்னெடுத்ததே கம்யூனிஸ்டுகள் தாங்க.
இபிஎஸ் அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தீபாவளிக்கு அப்புறம் பிரஸ் மீட்டியா கூட்டிட்டு போய் பாக்குறாரு அங்க.
சிபிஐ எம்எல்ஏ அமைப்புங்க அது.
அப்ப அந்த பிரசைய கூட்டிட்டு பார்க்கும்போது டெல்டா விவசாயிகளுடைய பிரச்சனையை வந்து பெரிய அளவுக்கு வந்து எடப்பாடி அவர்கள் கொண்டு போய் சேர்க்கிறாரு.
ம் இல்லைங்க, அது போதாதுங்கிறாங்க. ஒரு எதிர்க்கட்சியா அது போதாது, இன்னும் நல்லா பண்ணுங்கன்னு தான் சொல்றாங்க அவங்க.
நிலவரமே தெரியாம பேசுறீங்க நீங்க.
சார், தூய்மை
எடப்பா
இல்ல, அதாவது
பணியாளர் போராட்டம் நடக்கும்போது நீங்க முதல் 3 நாள் யாருமே போய் பார்க்கல.
எப்பயுமே ஒரு
ம்
இல்ல நான்
அதிமுகவுடைய தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் 4வது நாளோ 5வது நாளோ பெருசாகும் போது தான் போய் பார்த்தாங்க. அதாவது எஸ்பி வேலுமணி அந்த துறைக்கு அமைச்சராக இருந்தார், அவருக்கு தெரியாத விவகாரம் கிடையாது. அப்போ அவுட் சோர்சிங் பண்ணிட்டு போனதே எஸ்பி வேலுமணி தான். அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும்.
ம் சரி,
அதனால தான் அதிமுக யாருமே வந்து பார்க்கல, அதை பெருசா பேசல.
ரைட்,
ஏன்னா பேசுனீங்கன்னா பழி உங்க மேலதான் வரும் அப்படின்றதால அவங்க கம்முன்னு இருக்காங்க.
இல்ல அப்படி பார்த்தா இன்னைக்கு நீட்டை வந்து வாய் கூசாம திமுக பேசுதே, நீட்டை கொண்டு வந்தது யாரு?
சொல்லுங்க. ம்
அப்ப இத வந்து நான் சொல்ல வர பாயிண்ட், எடப்பாடியார் அவர்கள் தூய்மை பணியாளர்களை பத்தி பேசினதுக்கு அப்புறம் தான் அது வந்து பிளாரப்பே ஆகுது.
ம்
அதே மாதிரி இன்னைக்கு டெல்டா விவசாயிகள் பிரச்சனை எடப்பாடி அங்க வேட்டியை மடிச்சுக்கிட்டு தீபாவளிக்கு அடுத்த நாள் போனதுக்கு அப்புறம் தான் பிளேர் அப் ஆகுது.
ம்
Law and order problem daily பேசிக்கிட்டு இருக்காரு, கூட்டு பாலியல் வன்கொடுமையை டெய்லி பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
இத்தனைக்கும் காரணம் வந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழக காவல்துறைக்கு ஒரு ரெகுலர் டிஜிபி இல்ல.
ம்
இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து ஒரு பொறுப்பு டிஜிபியை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கீங்கிறத அவர் தொடர்ந்து குற்றம் சாட்டிக்கிட்டே வராரு.
ம்
அப்ப எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அதிமுக கூட்டணி வந்து பெரிய அளவுக்கு அவங்க எடுத்துட்டு வராங்க.
ஓகே.
சோ அதை வந்து இன்னும் கூர்மைப்படுத்தணுமா? கட்டாயம் கூர்மைப்படுத்தணும். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா எப்பயுமே வந்து போதுங்கிறது இல்லை. Always there will be area of improvement. நீங்க எவ்வளவு பண்ணினாலும் இதுக்கு மேலேயும் இன்னும் கொஞ்சம் சிறப்பா பண்ணிருக்கலாமேங்கிற சூழ்நிலை எப்பயுமே யாரா இருந்தாலுமே இருக்கும்.
ம்
அதனால இந்த இடத்துல வந்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு வந்து இன்னைக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. எல்லா தட்டு மக்கள்கிட்டயுமே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இந்த செக்டார் ஆஃப் பீப்புள் வந்து சூப்பரா ஹாப்பியா இருக்காங்கிறதெல்லாம் இல்ல.
ஓகே.
நீங்க உழவர்கள் எடுங்க, நெசவாளர்கள் எடுங்க, நீங்க வந்து டீச்சர்ஸ் எடுங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எடுங்க, பிஷர்மேன் எடுங்க, எந்த செக்டாரை எடுத்தீங்கனாலும் people are high in anti இன்கம்பன்சில இருக்காங்க. சோ அதை வந்து அவங்க வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இன்னைக்கு விஜய் ஃபேக்டரும் உள்ளார வருது. இப்ப நான் சொல்றது இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு 18 வயசுல இருந்து இல்ல அதான் இப்ப அதாவது வந்து 18 வயசுல இருந்து 39 வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா சற்றேறக்குறைய 38% வாக்கு வங்கி இருக்கு.
இல்லை இல்லை, நேரம் இல்லை, முடிச்சுக்கலாம். சுருக்கமாக சுருக்கமாக முடிங்க.
40ல இருந்து 59 வயசு வரைக்கும் அனதர் 40%, 60 இயர்ஸ்க்கு மேல 21%. அப்ப இந்த பர்சன்டேஜினுடைய போலிங் எல்லாம் வச்சு நம்ம ஒரு மினிமம் எடுத்தோம்னா கூட விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி வந்து பாத்தீங்கன்னாக்கா மினிமம் 15 to 20க்கு பக்கமா விஜயினுடைய ஓட் பேங்க் வந்து வருது.
ம் ம்
அப்ப அந்த அளவுக்கு வந்து அவர் ஓட் பேங்க் வந்து அதிகமா கார்னர் பண்ண பண்ண அது வந்து it is going to dent DMK core vote bank.
Okay,
அந்த மாதிரி அவருக்கு சீட்டு கன்வெர்ட் ஆகலனாலும் it will end up in giving advantage to ADMK alliance நான் பாக்குறேன். நான்
நன்றி. சுருக்கமாக சில வார்த்தைகள்.
அதாவது அதிமுக தரப்பில் நிறைய எதிர்கட்சிகள் பணி எப்படி செய்யணுமோ செய்கிறாங்க.
ம்
திமுக எதிரான குற்றச்சாட்டு தினந்தோறும் அறிக்கையாகவும் பேசுகிறாரு, எல்லாம் பண்ணாலும் குறையில்லை.
ம்
ஆனால் சில விவாதங்கள் எப்படின்னா, பொறுப்பு டிஜிபி போட்டதால் தான் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா எனக்கு ஒன்றும் புரியல. இந்த பொறுப்பு டிஜிபி கலாச்சாரத்தை கொண்டு வந்து அதிமுக தான். எந்த டிஜிபியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் பொறுப்பு டிஜிபி வந்த உடனே எல்லா ஸ்டேட்லேருந்தும் திருடலாம். இப்போ பொறுப்பு டிஜிபி வந்துட்டார், இங்கே திருடலாம், ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு முடிவு எடுக்கிறானா? இன்னும் ஒன்றும் புரியல. எந்த டிஜிபியாக இருந்தாலும் இப்படி நடக்கும் கிரைம். அதுக்காக ஒரிஜினல் டிஜிபி வந்துட்டார், இவர் முறையான டிஜிபி, இவர் எல்லாரும் சுற்றுவார், இவர் எல்லாரும் கையை காலை உடச்சிருவார், இனிமேல் திருடக்கூடாதுன்னு பத்திரம் எழுதி கொடுத்துட்டு போகிறாங்க கோர்ட்டில். அப்படி கிடையாது. அது ஒரு அரசியல் ரீதியாக வைக்கப்படுகிற விமர்சனம், அப்படிதான்.
சரி,
ஆனால் கண்டிப்பாக ஒரு நல்ல விமர்சனத்தை வந்து இல்லை நல்ல
ஆக்சுவலாக அது தலைகீழாது.
இல்ல இல்ல
விமர்சனங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால்
அதாவது சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கிற காலத்தில் பொறுப்பு டிஜிபி போடணுமாங்கிறத கேள்வி.
ஒரே ஒரு கருத்து இல்ல, ஒரே ஒரு
ஐயோ சார் ஒரே நிமிஷம், இந்த பொறுப்பு டிஜிபி 2 வருஷம் டி.கே. ராஜேந்திரன் பொறுப்பு டிஜியா இருந்து விட்டு, ஒரு நிமிஷம் புரிஞ்சுங்க, 2 வருஷம் டிஜிபியா இருந்து கொண்டு பொறுப்பு டிஜிபி அந்த கடைசி நாள் அதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டில் ரிவீட் அடிச்சாங்க.
அப்போல்லாம் இந்த விஷயம் இல்லை சார்.
கடைசி நாள் கன்ஃபர்மேஷன் கொடுத்து திரும்ப 2 வருஷம் இருந்தார். அது நியாயமா? ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒரு நியாயம், இன்னொருத்தர் ஒரு நியாயம் இல்லை.
சரி
நான் டிஜிபின்ற விஷயத்தை அப்படி சொல்ல வரேன். இதோ பொறுப்பு டிஜிபி வந்தால் திருடலாம், ஒரிஜினல் டிஜிபி முறையாக டிஜிபி யூபிஎஸ்சி சொன்ன டிஜிபி வந்து 3 லிஸ்ட்டில் வந்தாக்கா திருட மாட்டான், அப்படி பார்க்காதீங்கன்னு சொல்ல வரேன்.
சரி, ஓகே. நந்தகுமார், சில வார்த்தைகள் மட்டும் முடிச்சு நேரம் இல்லை.
இல்ல இல்ல இப்ப இல்ல இப்ப இது இந்த பொசிஷன் இல்ல, எல்லா பொசிஷனுக்குமே இன்டரிம் அண்ட் ரெகுலர் பொசிஷனுக்கு ஏகப்பட்ட டிஃபரன்ஸ் இருக்கு. அது சபாநாயகரா இருந்தாலும் சரி, முதலமைச்சரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு காவல்துறையினுடைய ஹெட் ஆஃப் the police போர்ஸா இருந்தாலும் சரி, ஒரு ரெகுலர் டிஜிபின்னு இருக்கும்போது அங்க அக்கௌண்டபிலிட்டி பிக்ஸ் பண்ண முடியும். மல்டிபிள் பவர் சென்டர்ஸ் இருக்காது. ஏன்னா நாளைக்கு இவருக்கு கிட்ட தான் வந்து நம்ம இன்னும் ஒரு 2 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணணுங்கும் போது they will oblige and obligations இருக்கும், அங்க கம்ப்ளீட்டா கமிட்மெண்ட் இருக்கும்.
ஓகே, ரைட், பார்க்கலாம் பார்க்கலாம். ம்
ஏடிஎம்கேல ராமானுஜம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
இப்ப வந்து நீங்க ஃபுல் டைம் டிஜிபி இல்லங்கும் போது யாரு வேணா எப்படி வேணா அவங்க வந்து ஆக்ட் பண்ணுவாங்க.
ஏடிஎம்கேல ராமானுஜம் எப்படி போஸ்டிங் வந்தாரு?
அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹை டிகிரி ஆஃப் கமிட்மெண்டே இருக்காது அங்க.
டி.கே. ராஜேந்திரன் எப்படி போஸ்டிங் வந்தாரு? அது சொல்லணும்ல, ஏடிஎம்கே சொல்லணும்ல.
அப்ப வந்து இன்னைக்கு பொலிட்டிக்கல் ஹவுஸ் என்ன சொல்லுதோ, பொலிட்டிக்கல் லீடர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை வந்து அவங்க மேனேஜ் பண்ணிட்டு போலான்னு தான் நினைப்பாங்க.
இப்போ நான் என்ன சொல்றேன், ஏடிஎம்கே குறை சொல்லலை. ஏடிஎம்கே ராமானுஜத்துக்கு பின்னாடி இந்த ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் கஷ்டப்படலையா?
அப்ப உங்களுக்கு ஃபுல் டைம் டிஜிபி போடும்போது என்ன ஆகும்னா
டி.கே. ராஜேந்திரனுக்கு பின்னாடி இந்த ஐபிஎஸ் கஷ்டப்படலையா?
சரி, ரைட், பார்க்கலாம் பார்க்கலாம்.
full and full accountability and responsibility full time டிஜிபிக்கு இருக்கும்.
நன்றி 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 நந்தகுமார்.